சக்கரை இருக்கா?
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம். எல்லாம் பூச திருவிழா லைவ் பார்த்தீங்களா? சப்போர்ட் பண்ணீங்களா? இது வீடியோ நானும் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணீங்க.
கொஞ்சமாக போடுங்க.
ம்.
கலக்கு கலக்கு. இதை இப்படி கொடு. ஆ, போதும்.
ம்.
கொஞ்சமாக சாப்பிட்டு கூட வச்சுக்கலாம்.
அத்தியானத்துக்கு தொழுப்பீங்களா?
நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
என்ன இருக்குல்ல?
ம்.
10 மணி டாக்டர்.
இது என்ன
இது என்ன, இது புதுசாக இருக்குது? 10 மணி டாக்டர். ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உப்பு கரெக்டாகுதா?
சுற்றுல எதுவுமே சொல்ல.
சரி.
நான் நலம். ஓகே ஓகே, சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர் லைவ் வந்ததுக்கு. வாங்க சாப்பிடலாம் எல்லாம். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரில. வணக்கம், சாப்பிட்டேன். ஓகே ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? என்ன தோசையா? இல்லை இல்லை, சேமியா உப்புமா.
ஏய், 1000 பேர் பார்ப்பாங்க சாப்பிட்றது. ஏன்டி நீ வேற?
நான் சப்பாத்தி. Okay okay. Hi. English இருக்குது, தமிழ் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரியாது. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. நலமா? தைப்பூசம் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. மேடம் சாப்பிட்டியா? இப்போ தான் சாப்பிட்டுட்டே இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நைட்டு என்ன சாப்பாடு? சேமியா உப்புமா. கொஞ்சம் சேமியா காட்டுங்க. எதுக்கு? இங்கிலீஷில் இருக்கு, தமிழ் சொல்லுங்க. ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷ் தெரியாது. ஆம், சரி சரி, ஓகே. வணக்கம் வணக்கம். ம், பார்த்தாச்சு. Okay okay. உனக்கு வேறு வேலை இல்லைப்பா. பார்த்து பார்த்து அந்த படம் பார்த்தோம், சூப்பராக இருந்தது. உங்களுக்கு யூடியூப்பில் காசு கிடைக்குதா? கிடச்சின்னு இருந்தது, அதுவும் இப்போ 4 மாசமா இல்லை. உங்களுக்கு கிடைக்குதா? லைக் போட்டாச்சு சகோதரி. நலமாக சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். நன்றி. இப்போ தான் சாப்பிட்டுருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
எதுல சோறு நான் சோறு.
ம். ம்.
சோறு.
ம்.
ஆக்கலாம்.
ஏன் சோறு போகுது? சோறு அது.
குழம்பு.
ரசம் தானே.
தண்ணி ஊற்றிட்டு அதில்.
என்ன தண்ணி ஊற்றினாங்க?
சொம்புல இந்த.
அது ஒன்றே ஆகாதாட்டா. அது நான் தண்ணி நல்லா இல்லை ஊற்றினா.
இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். உங்களுக்கு நன்றி. ஹாய் அக்கா.
நீ சாப்பிட்டேனா அது? ம், செட்டாவலையா? இன்னைக்கு ஒரு போய் சாப்பிட்டு நாளைக்கா?
அக்கா, மாமாவை முந்தானை முடிஞ்சு வச்சு யாருன்னு தெரியுதா? லைவ்ல யாருன்னு எப்படி தெரியும்? நீங்கள் சொன்னால் தான் தெரியும். என்ன சாப்பாடு? சேமியா உப்புமா.
மாமா முன்னாள் முடிச்சு.
அது ஃபங்க்ஷனு.
புரியுதா? ம் ம்.
என்ன அது?
ம்.
ஆரி போய்
வந்துச்சு.
எப்போ?
பதானா சாயங்காலம்.
வீடுக்கா?
ம், இங்கே இல்லை.
ம்.
ஆயிட்டாங்க கனகாட்டேன்.
ம், போதும்.
உன் ஊரா கணக்காய ஊர்லடா அது. இது.
24,000 சந்தாதாரர், மில்லியன் பார்வையாளர். ஆனால் எனக்கு காசு கிடைக்கவே இல்லை. எதனால்? வீடியோ போடுங்க, லாங் வீடியோ போடுங்க. யார் யார் சைடில் பேசுகிறது? எங்கள் பையன், எங்கள் வீட்டுக்கார், வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. அண்ணாவா? ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே, சரி சரி. ஹாய் அக்கா, மாமாவை பார்க்கவும். இங்கே தான் இருக்காங்க, சாப்பிட்டு இருக்காங்க. நீங்கள் யார்? எந்த ஊர்?
எந்த ஊர்னு தெரியாது மாமா சொல்லிட்டாங்களா?
ம். என்ன சாப்பாடுமா? சேமியா உப்புமா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
என்ன?
அவசர சமையல், டைம் ஆயிடுச்சு,
ஆ.
வா.
அதனால் அவசர அவசரமாக சேமியா உப்புமா.
ஓ.
ம். எனக்கு வேணாம். அது அதில் அப்படியே இருக்குது. நாளைக்கு சாப்பிட முடியாது, பாய போட போது மெதுவாக சாப்பிட்டுக்கிறேன். இவளுக்கு தினம் வராது, நான் காலைல நல்லா இருக்காதுன்னு.
போட்டு சாப்பிட்டுட்டு அவனுக்கு கூட்டிகிட்டு ரெண்டு வயசு சரியாக போகுது.
சாப்பிட்றா.
எப்போ சாப்பிடுங்க, அப்போ விட்டு விட்றாங்களாம்.
வா, நீ பத்துக்கலாம் வா போய். சீக்கிரம்.
இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள்.
ஆஹா.
நான் ஒரு 8 சப்பாத்தி சாப்பிட்டேன்.
என்ன சொல்றது?
8 சப்பாத்தி சாப்பிட்டீங்களா? நம்பர் மாதிரி சொல்லுங்கள். 8 சப்பாத்தியெல்லாம் யாராலையும் சாப்பிட முடியாது. 2 நல்லா சாப்பிட்றவங்க ஒரு 3 4 சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். ம்.
ம். ஏன் போதும். ஏன் சொல்லுவா? அங்கே உட்கார், நான் சாப்பிட்டு வரேன். வேஸ்ட்டாக போனேன். நல்ல கட்சின்னு சாப்பிட்டாதான். சாமான் சேர்ந்து போச்சு.
ஹாய், பொறுமையாக சாப்பிடுங்க. சரி சரி, ஓகே. உங்கள் மகன் சாப்பிட்டானா? ம், சாப்பிட்டு முடித்தான். ஹாய் ஹாய். என்ன உயிரோடு கலந்த உறவு சொந்தம் எனது பாசம் நிறைந்த அன்பு தங்கை Komala tailor அவர்களுக்கு இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கடையில் இருக்கீங்களா? வேலையில் இருக்கீங்களா? எருமை பண்ணி. ஏய், என்ன திட்டுறா? எதுக்கு திட்டுற என்ன?
யாரு?
கார்த்திக் அக்கா. என்ன செய்கிற? அம்மா எப்படி இருக்கிறாங்க? சாப்பிட்டியா?
தங்கச்சி என்ன சாப்பாடு? சேமியா உப்புமாண்ணா. தம்பிக்கு பேண்ட் ஷர்ட்டு தச்சு கண்டிப்பாக தச்சு தரேன். என்ன சாப்பாடு? சேமியா உப்புமா. நல்லா இல்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போறியா? இதில் சிரிப்பு வேற. எதுக்கு அந்த மாதிரிலாம் சொல்கிறேன் நல்லா இருக்கும்போது? நாங்கள் போடுற சப்பாத்தி 20 கூட சாப்பிட அந்த அளவுக்கு சின்னதாக இருக்கும். அப்படியா? சரி சரி. ஹாய், நம்ம வீட்டில் பருப்பு குழம்பு உருளைக்கிழங்கு வறுவல். சரி அண்ணா. நல்லா இருக்கேன். சாப்பிட்ட போகிறேன் தோசை. அம்மா சாப்பிட்டாங்களா? அக்கா சொல்லுங்கள். நன்றி. இதான் இரு பேசிட்டு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னாலா நீ? என்னை வந்து எருமை பண்ணி நினைக்கிறா. இரு நான் கேட்டு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். பண்ணியா? நீங்கள் சேமியா உப்புமா என்று சொன்னது என் காதில் மாமியார் உப்புமா என்று. காமெடி பண்ண வேணாண்ணா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வேலை இருக்குது, அர்ஜென்ட் வேலை. பாய், நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு காலையில் லைவ் போடுறேன், வாங்க. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. பாய்.